பிரகஸ்பதி எங்கள் இல்லம் வந்தாயே. பூஜையின் பலன்கள் இனிமையாய் பெற்றிட பிரகஸ்பதி எங்கள் இல்லம் வந்தாயே. வைசிய மக்களின் பொக்கிஷம் நீயே, பொக்கிஷம் நீயே, எங்கள் நாவிலே சரஸ்வதியானாய், சரஸ்வதியானாய்.
மங்களங்கள் தரும் சக்தியும் நீயே,
எங்கள் தலைமுறை என்றும் அறிந்திட பிரகஸ்பதி எங்கள் இல்லம் வந்தாயே. பூஜையின் பலன்கள் இனிமையாய் பெற்றிட பிரகஸ்பதி எங்கள் இல்லம் வந்தாயே.
மந்திரம் சொல்லி
பூஜைகள் செய்திட, பூஜைகள் செய்திட, நெய்வேதியங்கள் சுவையாய் படைத்திட, சுவையாய் படைத்திட, பாடி ஆரத்தி காட்டிட, செய்முறை விளக்கங்கள் தெளிவாய் தந்திட பிரகஸ்பதி எங்கள் இல்லம் வந்தாயே.
பாடல்கள்
பூஜையின் பலன்கள் இனிமையாய் பெற்றிட பிரகஸ்பதி எங்கள் இல்லம் வந்தாயே. வாசவி அன்னையின் சரித்திரம் அறிந்தோம், சரித்திரம் அறிந்தோம், வாசவி வாக்கினை உறுதியாய் ஏற்போம், உறுதியாய் ஏற்போம். WCயில் உதித்தாய் நீயே, உன்வழி நடந்து ஆசிகள் பெற்றோம் பிரகஸ்பதி எங்கள் இல்லம் வந்தாயே. பூஜையின் பலன்கள் இனிமையாய் பெற்றிட பிரகஸ்பதி எங்கள் இல்லம் வந்தாயே.
இல்லம் வந்தாயே, எங்கள் இல்லம் வந்தாயே.